யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம், அதிலும் ஓரிரு வசனங்களை நாம் படிப்போம். மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்தில் ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. சரி, இப்போது அவனுடைய அவன் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு காட்சி. என்ன காட்சி என்றால், நாம் படித்தோணமாக அந்த ஓரேப், ஓரேப் என்றால் டெசலேட் பிளேஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது கைவிடப்பட்ட இடம் என்று சொல்ல முடியும். ஆனால் ஒன்றை பாருங்கள், கைவிடப்பட்ட இடம் என்று ஒரு மோசேக்கு எண்ணம் கூட அப்படி இருந்திருக்கலாம். எப்படி தேவன் எங்களை கைவிட்டு விட்டார், என்னையும் கைவிட்டு விட்டார், எண்பது ஆண்டுகள் போய்விட்டது, இனிமேல் எங்கே விடுதலை என்று அவன் எண்ணிக்கொண்டிருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் தான் கைவிடாத தேவன் அவனுக்கு காட்சியளிக்கிறார். ஆகவே கைவிடப்பட்ட இடத்தில் கைவிடாத தேவன் என்று கூட நாம் அந்த இடத்தை புரிந்து கொள்ளலாம். சரி, இப்போது இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்றால், ஒரு செடி பற்றி எரிகிறது. பொதுவாக இந்த இந்த இடத்துடைய நிலப்பகுதியுடைய அமைப்பு என்னவென்றால், தூய எல்மோ என்கிறதான ஒரு வெப்ப காற்று உண்டு அந்த பகுதியில். காற்றுடைய பெயர் தூய எல்மோ. இந்த தூய எல்மோ என்கிற வெப்ப காற்று அடிக்கும்போது பல வேளைகளிலே இந்த செடிகள் பற்றி எரிவது உண்டு. மோசேயே அதை பல முறை பார்த்திருக்க வேண்டும். ஏன்னா இவன் வனாந்தரத்தில் ஆடு மாடு மேய்க்கிறவன். ஆனால் இதற்கு முன்பு அவன் பார்த்ததுக்கும் இப்போது பார்ப்பதுக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், இதற்கு முன்பு அவன் பார்த்தபோது செடிகள் எரிந்து சாம்பலாகிவிடும். ஆனால் இந்த முறை செடி எரிகிறது, சாம்பலாகவில்லை. உடனே தான் இவனுக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கிறது, என்னடா இதுவரை நாம் இந்த செடி எரியும் போது சாம்பலாகுமே, இந்த முறை சாம்பலாகவில்லை என்று அவன் அதை சற்று ஆர்வத்தோடு வந்து பார்க்கின்றான். அப்படி பார்க்கும்போது ஆண்டவர் அவனோடு பேசுகின்றார். மூன்றாவது எரி அப்பொழுது மூன்றாவது வசனம், அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புதத்தை காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவில் இருந்த தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றார். பாருங்க, இது ஆண்டவர் மோசேக்கு முதல் முதலாக தரிசனமான இடம். அடுத்தது இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? ஆதியாகமத்தில் ஆண்டவர் முற்பிதாக்களுக்கு தரிசனமான பின்பு நானூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் தரிசனமாகிறார். நம்ம ஆளுகளுக்கு டெய்லி அரை மணி நேரத்துக்கு இருக்கா தரிசனமாகிறார் பலருக்கு. ஆனால் இங்கே கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? நானூற்றி முப்பத் முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு தான் தரிசனமாகிறார். இதுதான் உண்மையான தரிசனம். ஆனால் மனதில் புரிந்து கொள்ள வேண்டியது, இது உண்மையான தரிசனமாக இருக்கிறது. ஆண்டவர் அவனோடு உரையாடுகின்றார். இது பரிசுத்த பூமி என்று சொல்கிறார். பொதுவாக அந்த காலகட்டங்களிலே அல்லது இன்றைக்கும் சில இடங்களிலே நம்முடைய நாடுகளில் இருக்கின்றன ஆலயங்கள், சபைகள் உள்ளே போகும்போது நாம் காலணிகளை அணிவதில்லை. அது ம தேவ பிரசன்னத்துக்கு கொடுக்கிற ஒரு மதிப்பாக இருக்கிறது. ஆனால் யூரோப்பு போன்ற நாடுகளிலே அது சாத்தியமா என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் அங்கே பனி பிரதேசங்கள். ஆகவே அது முக்கியமல்ல. அது இந்த இந்த காலகட்டத்திலே வாழ்ந்தது. கலாச்சாரம் என்பது மாறக்கூடியதான், தவறொன்றுமில்லை. கர்த்தருடைய செய்திதான் மாற்றப்படக்கூடாது, தவிர கலாச்சாரம் மாறக்கூடியது. அதை நாம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போது மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். இப்படி வைத்து கொண்டான். பாருங்க, தேவன் என்று அறிஞ்சவனா முகத்தை மூடுறான். இன்றைக்கு சிலர் தேவனுக்கு தோளில் கை போடுறாங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. சரி, அடுத்ததாக ஏழாம் வசனத்தில் நான் படிக்கும்போது, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து. இங்கே மீண்டும் ஆந்திரப்போமார்பிசம் இல்லையா? அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அதை நம்முடைய நம்முடைய வார்த்தையில் சொல்கிறார். ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்களுடைய கூக்குரலை கேட்டேன், அவள் படுகிற வேதனை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்றார். நான் உங்களை அழைத்து கொண்டு பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இறங்கினேன். ஆண்டவர் எப்போதெல்லாம் இறங்கினாரோ அப்போதெல்லாம் அவர் மனிதனோடு உறவாடுகிறது. ஏதேனில் ஆண்டவர் ஆதாமை படைத்து அவரோடு பகலின் குளிர்ச்சியான வேளையில் உறவாடினார். இப்போது ஆண்டவர் இறங்கு, இதுவும் வந்து ஆந்திரப்போமார்பிசம் தான். ஏன்னா அவர் எல்லா இடத்துல எல்லா இடத்துலையும் இருக்கின்றார். அடுத்தது இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து இறங்கினார், மனிதனோடு இம்மானுவேலாக நம்மோடு இருந்தார். ஆகவே இந்த வார்த்தை பதங்களெல்லாம் ஒரே கருத்தை தான் சொல்கிறது. அப்படி இறங்கியவர் சொல்றாரு, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் உங்களை கொண்டு போய் விடுவேன்னு சொல்றார். இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசம் என்பது அந்த காலத்தில் வாழ்ந்த மேய்ப்பர்கள் இந்த வார்த்தையை வழக்கமாக சொல்வதுண்டு. அப்படின்னா செழிப்பான இடத்தை, அதாவது செழிப்பான இடம்னா புல் இடங்களை குறிப்பதற்கு அவங்க அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா மேய்ப்பர்களுக்கு புல்லுள்ள இடம்தான் பாலும் தேனும் ஓடுகிறது. அதிகமான புல்லை சாப்பிட்டால் பசு அதிகமாக புல் கிடைக்கும். ரெண்டாவது, மலைகளிலே தேன்கள் இருக்கும். இந்த இந்த மேய்ப்பர்களுக்கு அந்த தேன் சிறந்த உணவாக இருந்தது. ஆகவே அந்த மேய்ப்பர்களுடைய பதத்தை ஆண்டவர் இங்கே சொல்றார். அது என்ன காட்டுகிறார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை நான் அற்புதமாக மேய்ப்பேன், எந்த குறையும் இல்லாமல் மேய்ப்பேன் என்பதற்கு ஒரு உருவகமாக, ஒரு அடையாள சொல்லாக அதை சொல்கிறார். எப்படி மேய்ப்பர்கள் தங்கள் மந்தைகளை மேய்க்கும் போது சிறந்த இடத்தை பாலும் தேனும் உள்ள இடம் என்று சொல்கிறார்களோ, அதுபோல ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை செழிப்பாக மேய்ப்பேன் என்பதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னார். ஏன் இதை கவனிக்கணும்னா, ஒரு முறை நான் ஒரு பத்திரிகையில படித்தேன், அது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியாது. இஸ்ரவேலுடைய பிரதமராக இருந்த கோல்டா மேயர் என்று நினைக்கின்றேன். அவர் ஒரு முறை சொன்னாராம், எல்லாம் வனாந்தரமாக இருக்கிறது, எதற்காக ஆண்டவர் இந்த இடத்தை பாலும் தேனும் ஓடுகிற தேசம் என்று சொன்னார் என்று எனக்கு புரியவில்லை என்று சொன்னாராம். அது உண்மையா பொய்யா என்று எனக்கு தெரியாது. அவர்களுக்கு இன்றைக்கு இருந்து பார்க்குறாங்க. ஆனால் மோசே வாழ்ந்த காலத்தில் மேய்ப்பர்கள் செழிப்பான இடத்தை, அதாவது புல்லுள்ள இடங்களை குறிப்பதற்கு சொல்கிற வார்த்தை தான். அப்படியானால் ஆண்டவர் மேய்ப்பராக, இஸ்ரவேலை மேய்க்கும் மேய்ப்பனாக, நல்ல மேய்ப்பனாக இருந்து சொல்றாரு, நான் உங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலே கொண்டு சேர்ப்பேன் என்றால் உங்களை ஒரு நல்ல மேய்ப்பனாக இருந்து உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் உங்களை காத்துக்கொள்வேன் என்பதுதான் என்னுடைய பொருளை தவிர, மற்றபடி இஸ்ரவேலுடைய ஜாகிரபியில் வந்து அது மலைகளும் அல்லது வறண்ட இடமா என்பது முக்கியமல்ல. ஆண்டவர் அவர்களை குறைவில்லாமல் மேய்ப்பார், அந்த மக்களுக்கு குறைவில்லாமல் பாதுகாப்பார் என்பதுதான் அந்த வார்த்தையுடைய பொருளாக இருக்கிறது. அடுத்து அவர் சொல்றாரு, உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன். இப்படி சொன்ன உடனடியாக இந்த மூன்றாம் அதிகாரம் மற்றும் நான்காம் அதிகாரத்திலே ஐந்து விதமான எதிர்ப்புகளை ஆண்டு மோசே சொல்றான். அப்படின்னா மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில், அப்பொழுது மோசே தேவன் நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம். அப்படின்னா ஃபஸ்ட்டாக எதுக்குறான், நான் எதுக்கு, நான் எந்த தகுதியுடையவனா என்று தன்னுடைய எதிர்ப்பை காட்டுகிறான். இது முதல் எதிர்ப்பு. ரெண்டாவது எதிர்ப்பு பதிமூன்றாம் வசனத்தில் வருகிறது.
ரெண்டாவது எதிர்ப்பு பதிமூன்றாம் வசனத்திலே, அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்னவென்று கேட்டால், அவர் அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்றான். அப்படின்னா இது மறைமுகமாக நான் போவேல, நான் என்ன பேரை சொல்ல போகிறேன் அந்த விதத்தில் அவன் பேசுகிறான். இது அவனுடைய ரெண்டாவது எதிர்ப்பாக இருக்கிறது. மூன்றாவது நான்காவது அதிகாரம் ஒன்றாம் வசனம். மூன்றாவது எதிர்ப்பு நான்காவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இருக்கிறது. அவர்கள் எனக்கு செவிடுக்க மாட்டார்கள் என்று சொல்கிறான். நான்காவது எதிர்ப்பு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம், நான் வாக்கில் வல்லவன் அல்ல. நான்காவது அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நான் வாக்கில் வல்லவன் அல்ல என்று சொல்கிறான். ஐந்தாவது அதிகார எதிர்ப்பு நான்காவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் வருகிறது. வேறு யாரையாவது அனுப்பும். இப்படி ஐந்து விதமான எதிர்ப்புகளை அவன் ஆண்டவரிடம் சொல்லுகிறான். ஆண்டவரானால் அவன் சொல்றாரு, அவன் முக்கியமானது அந்த பதிமூன்றாம் வசனத்தில் அவருடைய நாமம் என்னவென்று கேட்ட உடனடியாக ஆண்டவர் அவனுக்கு சொல்கிறார் பதினாலாம் வசனத்திலே, அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருடைய சொல்வாயாக. இந்த இடத்துல இருக்கிறவராக இருக்கிறேன் என்கிற வார்த்தை வருகிறது. இதை எபிரேய மொழியிலே இவ்வண்ணமாய் சொல்வார்கள், யஹ்யே அஷர் யஹ்யே. நீங்கள் எழுதுறதா இருந்தால் எழுதிடுங்க. யஹ்யே யஹ்யே அஷர் யஹ்யே, யா யா இஹ் ஏ, யஹ்யே அஷர், யஹ்யே அஷர் யஹ்யே. இது இருக்கிறவராக இருக்கிறேன் என்று இது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதாவது அதை அதை இதை இதனுடைய பொருளை இவ்வண்ணமாக சிலர் சொல்கிறாங்க. அப்படின்னா அவர் இரு இந்த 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 ஃப்ரேஸுக்கு பொருளே அவர் இருப்பவர் மட்டுமல்ல, இயங்குபவர். அதாவது இருக்கிறவராக இருக்கிறேன் என்றால் இரு இருந்து கொண்டே இருப்பவன் அல்ல, இருந்து இயங்கிக் கொண்டே இருப்பவன் என்பதுதான் அதனுடைய பொருள். அதாவது இயங்கிக் கொண்டே இருக்கிறேன், இயங்கி இருந்து கொண்டே இருக்கிறேன் என்பதல்ல, இயங்கிக் கொண்டே இருக்கிறேன் என்பதுதான் அதனுடைய பொருள். அதாவது காட் is working. ஆண்டவர் உலகத்தை படைத்து ஆறு நாட்களிலே முடித்தார், ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று பார்க்கின்றோம். ஆனால் ஓய்ந்திருந்தார், ஆனால் இந்த பூமியை பராமரிப்பதிலே அவர் ஏங்கிக் கொண்டே தான் இருக்கிறார். குறிப்பாக இஸ்ரேல் மக்களை விடுவிப்பதிலே அவர் ஏங்கிக் கொண்டே இருக்கிறார். அதான் அதனுடைய பொருள். ஏன்னா இவங்க நினைச்சிருப்பாங்க, நானூற்றி முப்பது ஆண்டுகள் ஆகிவிட்டதே, இனிமேல் எங்களுக்கு என்ன விடுதலை என்று கருதி இருக்கும்போது ஆண்டவர் சொல்றார், நான் ஏங்கிக் கொண்டே இருக்கின்றேன், உங்களை மீட்பதற்காக நான் ஏங்கிக் கொண்டே இருக்கின்றேன் இல்லையா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அரித்து அடக்கம் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்று நாள் கல்லறையிலே இருந்தார். எப்படி இருந்தார்? நம்மை மீட்பதற்காக அவர் ஏங்கிக் கொண்டுதான் இருந்தார். நல்லா புரியணும். ஜீசஸ் வாஸ் கீப், அதான் இயேசு ஏங்கிக் கொண்டுதான் இருந்தார். அவர் கல்லறையில் சும்மா இருக்கவில்லை, அங்கே அவர் ஏங்கிக் கொண்டே இருந்தார். இங்கே நானூற்றி முப்பது ஆண்டுகள் அவர்கள் எங்கே போய்விட்டார்கள் என்று கருதி இருக்கலாம். ஆனால் அவர் ஏங்கிக் கொண்டே இருந்தார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இவனமாக ஆண்டவர் அவர்களுக்கு வாக்களித்து அவர் சொன்னாரு, பார்வோனிடமிருந்து நீங்கள் என்ன சொல்லணுமா? கர்த்தருக்கு பலியிடும்படி, பதினெட்டாம் வசனம், பதினெட்டாம் வசனம் பிற்பகுதி, கர்த்தருக்கு பலியிடும்படி எங்களை போக விட வேண்டும் என்று சொல்லுங்கள். நீங்க என்ன செய்யணும்? மூன்று நாள் பிரயாணம் பண்ணி கர்த்தருக்கு பலியிட போக வேண்டும் என்று சொல்லுங்க. அதாவது இப்படி சொல்லும் போதே பார்வோனுக்கும் தெரியும், மூன்று நாளில் இவங்க போய்விட்டு திரும்ப வரமாட்டாங்க என்பது தெரியும். ஆனால் நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் அதை சொல்ல சொல்கிறார். அது மட்டுமல்ல, பத்தொன்பதாம் வசனத்தில், ஆனாலும் எகிப்தின் ராஜா கைவல்லமை கண்டால் ஒழிய உங்களை போக விடான் என்று நான் அறியேன். அதாவது அந்த கைவல்லமை என்கிற வார்த்தை வருகிறது அல்லவா, அதனுடைய இறையியல் பொருள். நம்ம கைவல்லமைன்னா கைக்கு வல்லமைன்னு சொல்லுவோம், பட் அதுக்கு தியாலஜிக்கல் பொருள் ஒன்று இருக்குது. Redemption is is the work of God. மீட்பு என்பது தேவ செயல் என்பதை பார்வோன் அறிவான். அதான் செய்தி. மீட்பு என்பதை பார்வோன் அறிவான் என்பதுதான் செய்தியாக இருக்கின்றது. இவ்வண்ணமாக மூன்றாம் அதிகாரத்திலே அவர் அவர்களை விடுவிக்க போகிற செய்தியை சொல்லிவிட்டு அந்த உரையாடல் மேலும் தொடர்கிறது. அதிகாரம் நான்கு. இங்கேயும் நாம் அந்த அந்த நிகழ்வுடைய தொடர்ச்சி தான் வருகிறது. அதாவது மூன்றாம் அதிகாரத்திலே நடந்த நிகழ்வுடைய தொடர்ச்சி, மேலும் அந்த உரையாடல் போய்கொண்டிருக்கிறது. நான்காம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே, அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்வார்கள் என்றான். அப்போதான் கர்த்தர் என்ன செய்கிறாரு? இந்த இது மோசேயுடைய மூன்றாவது எதிர்ப்பு. ஆண்டவர் அவனுக்கு மூன்று அற்புதங்களை காண்பிக்கின்றார் அல்லது அடையாளங்களை காண்பிக்கின்றார். இந்த அற்புதங்கள் என்று சொல்லும்போது நம்ம ஒன்றை புரிய வேண்டும். பைபிளில் மூன்று அற்புதங்களின் காலம் இருக்கிறது.
ஒன்று மோசே யோசுவா காலம், ரெண்டாவது எலியா எலிசா காலம், மூன்றாவது இயேசுவும் அப்போஸ்தலர் காலம். அந்த மூன்று அற்புதங்களினுடைய காலத்தில் இது முதலாவது காலமாக இருக்கிறது. இங்கே தான் அந்த அற்புதங்கள் ஆரம்பிக்கின்றது. மோசேயுடைய அழைப்பிலிருந்து அந்த அற்புத செயல்கள் ஆரம்பிக்கின்றன. ஏற்கனவே அந்த செடி எரிவதும் ஒரு விதமான அற்புத செயல்தான். ஆயினும் இது அதைவிட அதிகமான முக்கியத்துவம் பெறுகிறது. என்றால் இது திட்டமிட்டே அவர் அந்த கொடுக்கிற அடையாளமாக இருக்கிறது. ஒன்று, அவனுடைய கையில் இருந்த கோலை, மேய்ப்பர்களிடம் ஒரு கோல் இருக்கும், அந்த கோலை கீழே போட சொல்கிறார். உடனடியாக அது பாம்பாக மாறுகிறது. மோசே அதுக்கு விலகி ஓடுகின்றான். ஆனால் ஆண்டவர் சொல்லாரு, நீ அதனுடைய வாலை கையை பிடி என்று சொல்லும்போது அது மீண்டும் அதை பிடிக்கும்போது அது என்ன ஆயிருக்கிறது, மீண்டும் கையிலே கோல் ஆயிற்று. இப்போ இதை குறித்து சொல்லும்போது என்ன சொல்லாங்கன்னா, இந்த பார்வோனுடைய தலையிலே ஒரு முள் கிரீ ஒரு கிரீடம் இருக்குது. முள் கிரீடம் இல்லை, முள்முடி என்று சொல்லுவாங்கல்ல, கிரீடம். அந்த கிரீடம் நாகப்பாம்புடைய வடிவிலே தான் இருக்கும். ஆகவே சில அறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாம்பை அவன் கையிலே பிடித்தது பார்வோனுடைய அதிகாரத்தை அடக்கப் போவதற்கு முதல் அடையாளம். பார்வோனுடைய அதிகாரத்தை அடக்கப் போவதற்கு முதல் அடையாளமாக இதை கொடுக்கின்றார் என்பது ஒரு பார்வை இருக்கிறது. வேறு சில அறிஞர்கள் இதை கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலைஸ் பண்ணி இறுதியாக இயேசு கிறிஸ்து சர்ப்பத்தை மிதிப்பார் அல்லவா, அதற்கு முன்னடையாளமாகவும் இதை சிலர் சொல்லுவாங்க. தவறொன்றுமில்லை. ஆனால் முக்கியமாக பார்வோனை அடக்கப் போகிறார் என்பதுதான் அடிப்படை செய்தி. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. மற்றதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. அந்த அடையாளத்தை கொடுத்த பின்பு இரண்டாவது ஒரு அடையாளத்தை கொடுக்கின்றார். அது எந்த வசனத்தில் வருகின்றால் ஐந்தாம் வசனத்திலே பிற்பகுதியிலே, இதோ அவன் கை உறைந்த மலையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது. சிலர் இதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. இஸ்ரேல் மக்கள் அந்த தீச்சூளையிலே வேலை செய்து அவருடைய கைகளெல்லாம் அவ்வளவு காய்த்து போயிருந்தது. ஸோ அதை அடையாளப்படுத்துவதற்கு இதை கொடுத்தார். அதை நான் மாற்றுவேன் என்பதற்காகவும் இதை கொடுத்தாருங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. அடுத்ததாக அதோடும் அவன் நம்பவில்லை. ஆகவே மூன்றாவதாக அவர் சொல்றார் ரொம்ப வசனத்துடைய பிற்பகுதியிலே, நதியில் மொண்ட தண்ணீர் வெட்டாந்தரையில் இரத்தமாகும் என்றார். இவனுமாக மூன்று அடையாளங்களை கொடுக்கிறார். அதில் அந்த நதியில் மொண்ட தண்ணீர் இரத்தமாகும் என்பது நைல் நதியைத்தான் அவர் சொல்றார். ஏன்னா நைல் நதி எகிப்தியர்களுக்கு ஒரு தேவன் போன்றவர், அதாவது ஒசிரிஸ் என்கிற தேவனாக நஸ் அவர்கள் வணங்கினார்கள். நைல் நதிக்கு ஒசிரிஸ் என்கிற பெயரை விட்டு அதை ஒரு தெய்வமாக வணங்கினார்கள். பொதுவாக பண்டிகை காலத்திலே காற்றை வர்ண வாயு பகவான், மழையை வர்ண பகவான், கடலை, இப்படி எல்லா நீர்நிலைகளையும் மரங்களையும் வணங்குகிற ஒரு வழக்கம் இருந்தது. எல் பல்வேறு நாடுகளிலே அது இருந்திருக்கிறது. எகிப்திலும் அது இருந்திருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே தண்ணீர் இரத்தமாகும் என்பது நைல் நதியாகிய எகிப்தியருடைய தெய்வமும் தண்டிக்கப்படும் என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. இவ்வண்ணமாக அடையாளத்தை கொடுத்த பின்பு அவன் பத்தாம் வசனத்திலே, அப்போது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியானோடே பேசினதுக்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல. மீண்டும் ஒரு தன்னுடைய எதிர்ப்பை தான் பதிவு செய்கிறான். அப்போது ஆண்டவர் அவனோடு சற்று கடினமாகவே பேசுவதை பார்க்கிறோம். அதான் பதினாலு வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் கொண்டவராகி, லேவியனாகிய ஆரோன் சகோதரன் அல்லவா என்று அவன் நன்றாய் பேசுகிறான் என்றெல்லாம் சொல்லி, அவனை அழைத்து கொண்டு செல், அவன் உன் வாயாக இருப்பான் என்று பேசுகின்றார். அதாவது அதில் ஒரு முக்கியமான வார்த்தை பதினாறாம் வசனம், பதினைந்திலிருந்தே படிப்போம். நீ அவனோடே பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு, நான் உன் வாயிலும் அவன் வாயிலிருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு உணர்த்துவேன். அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோடே பேசுவான். இவ்விதமாய் அவன் உனக்கு வாயாக இருப்பான், நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய். இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றார். இவ்விடமாக அவர் சொல்றார். அதில் முக்கியமான ஒரு அப்சர்வேஷனை சிலர் என்ன சொன்னாங்கன்னா, பார்வோனோடு பேசும்போது மோசே தான் பேசினான், ஆனால் ஜனங்களோடு பேசும்போது பா ஆரோன் பேசினான்ங்கிற ஒரு விளக்கம் இருக்கிறது. ஏன்னா ஆண்டவர் அதில் அப்படி தான் சொல்கிறார். பாருங்க, அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோட பேசுவான், பார்வோனோட பேசுவான் என்று சொல்லவில்லை. ஆகவே சிலர் அதை அப்படி விளக்கம் கொடுக்கிறவர்கள் இருக்கின்றார்கள். சரி, எப்படியும் இந்த இப்போது மோசே தான் போக போகிறான் என்பது உறுதியாகிவிட்டது. ஆகவே பதினெட்டாம் வசனத்திலே மோசே தன் மாமனாய் எத்ரோவிடத்தில் வந்து, நான் எகிப்தில் இருக்கிற என் சகோதரத்திற்கு திரும்ப போய் அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களா என்று பார்க்கும்படி புறப்பட்டு போக உத்தரவு தர வேண்டும் என்றான். அப்பொழுது எத்திரோ மோசே நோக்கி, சுகமாய் போய் வாரும் என்றான். இங்கே ஒரு கேள்வி, இவன் ஆண்டவர் என்னை அழைத்ததை சொல்லலை. ஏன்னா ஒருவேளை அதை சொல்லி இருந்தால் பார்வோனுடைய சப இடத்திலே சென்று அங்கே அவளை விடுவிக்க போகிறது ஆபத்தை கொண்டு வரும் என்று கருதி இவன் அனுமதித்திருக்க மாட்டான். ஆகவே அந்த பகுதியை சொல்லாமல் தன்னுடைய இருதயத்திலே தன்னுடைய உறவினர்களை பார்க்க வேண்டுங்கிற எண்ணம் அது உண்மையானதான், அவனுடைய இருதயத்தில் இருந்ததான். அதில் அவன் பொய் என்று சொல்லவில்லை. அவனுடைய இயல்பாகவே அவனுக்கு தன்னுடைய சகோதரர்களை பார்க்க வேண்டும், தாயை பார்க்க வேண்டுங்கிற எண்ணம் இருந்திருக்கும். அதை தான் அவன் சொல்கிறான். அதன்படி அவனும் அனுமதிக்கின்றான். இவ்வண்ணமாக புறப்பட்டு வருகிறார்கள். புறப்பட்டு வருகிற இடத்துல ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கிறது.
அது என்னவென்றால் இருபத்தி நாலாம் வசனத்தில் வருகிறது. வழியிலே தங்குமிடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். அப்பொழுது சிப்போராள் கற்கல்லான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எறிந்து, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். பின்பு அவர் அவனை விட்டு விலகினார். அப்பொழுது அவள் விருத்த சேத நிமித்தம் நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றார். இந்த இடத்துல இந்த வசன பகுதியில் அவர் அவனை கொல்ல பார்த்தாருங்கிற வசனத்தில் ஒரு சிக்கல் இருக்கிறது. சிக்கல் என்றால் அது ஒரு one of the difficult passages to interpret, அல்லது விளக்குவதற்கு சற்று கடினமான பகுதி. அது என்னவென்றால், கொல்ல பார்த்தார் என்பார் அல்லவா, அவனை கொல்ல பார்த்தார் என்பதை ஒரு கேள்வி. யாரை கொல்ல பார்த்தார்? மோசேயை கொல்ல பார்த்தாரா அல்லது விருத்த சேதனம் செய்யப்பட்ட அவனுடைய மகனை கொல்ல பார்த்தாரா? சில அறிஞர்கள் சொல்வது இது அவனைத்தான் கொல்ல பார்த்தார். யாரை? மோசேயை கொல்ல பார்த்தார் என்று. ஆனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, மோசேயை ஆண்டவர் அழைத்திருந்தால் அவர் எதற்கு அவனை கொல்ல பார்க்க வேண்டும்? ஆக அது சாத்தியமில்லை. அவனுடைய பிள்ளைகள் விருத்த சேதனம் செய்யாதது நிமித்தம் அவனுடைய பிள்ளைகளைத்தான் கொல்ல பார்த்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் செய்திருக்க வேண்டியது கடமை. ஆனால் அவன் மீதியான் தேசத்தில் அவன் அதை செய்யாமல் விட்டு விட்டான். அது இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்ததாம். இந்த விருத்த சேதனம் செய்தது அவனுடைய இன்லாஸ் வீடுகளில் தான். அதாவது மோசேயுடைய மாமன் அதை செய்திருக்க வேண்டும். மோசேயுடைய மாமாவுக்கு பதிலாக அவனுடைய மச்சான் செய்திருக்க வேண்டும். யார்? அந்த பிள்ளைகளுடைய விருத்த சேதனத்தை அவங்க தான் முறைப்படி செய்வது. அது ஒரு சடங்கு. ஆனால் அவர்கள் செய்யவில்லை, இவனும் செய்யவில்லை. இப்போது இவர்கள் வாக்குத்தத்த ஜனங்களுக்கு போக போகிறாங்க. அந்த ஜனங்கள் ஒருவேளை இவர்கள் விருத்த சேதனை செய்யவில்லை என்றால் இவனை புறக்கணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தான் இந்த குழந்தைகளைத்தான் அவர் கொல்ல பார்த்திருக்க வேண்டும். அதன் மூலம் சிப்போராளுக்கு ஒரு பாடம் படித்து கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா சிப்போராள் ஒருவேளை மோசே இந்த குழந்தைகளுக்கு விருத்த சேதனை செய்யாமல் தடுத்திருக்கலாம். ஆகவே இந்த இடத்துல அந்த விருத்த சேதனத்தை செய்த பின்பு அந்த நிகழ்வு அப்படி மாறிவிடுகிறது. அதை குறித்து அதிகமான விவரணங்கள் இல்லை. ஆகவே இந்த வசன பகுதி சற்று விளக்குவதற்கு கடினமான பகுதி என்று அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஆயினும் இந்த ரெண்டு கருத்தையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். இதில் எந்த கருத்தை எடுத்தாலும் நம்முடைய மீட்புக்கும் எதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதுபோல் இஸ்ரேல் மக்களுடைய மீட்பும் அது எந்த இடத்துலையும் பாதிக்கப்பட போவதில்லை. ஒரு தகவலாக மட்டும்தான் அதை அங்கே நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இந்த நிகழ்வுகளுக்கு பின்பு பலர் சொல்கிறாங்க, சிப்போராள் தன்னுடைய தந்தை வீட்டுக்கு திரும்ப சென்று விட்டாள் என்று சொல்கிறாங்க. வேறு சிலர் சொல்கிறாங்க, எகிப்துக்கு சென்ற பின்பு தான் மோசே அனுப்பியிருக்க வேண்டும் என்று. ஆனால் வேறு சில அறிஞர்கள் சொல்கிறாங்க, இல்லை, இந்த இடத்துல நடந்த நிகழ்வுக்கு பின்பாகவே அவள் மோசேயோடு தொடர்ந்து போகாமல் தன்னுடைய தந்தையிட வீட்டுக்கு சென்று விட்டாள்ங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. ஏனென்றால் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டு ஏழில் ரெண்டு முதல் ஏழு வசன பகுதியில் எத்திரோ திரும்ப மனைவி இவருடைய மனைவியை கொண்டு வந்து இங்கே கொண்டு விடுறார். ஸோ ஆகவே சிலர் அதை அப்படி பார்க்கிறார்கள். இதுவும் ஒரு முக்கியமான செய்தி அல்ல, ஒரு தகவலாக நாம் புரிந்து கொண்டால் போதும். இவ்வண்ணமாக அவன் எகிப்திற்கு வருகின்றான். எகிப்துக்கு வந்து அங்கே இஸ்ரவேலுடைய மூப்பர்கள் அல்லது குலத்தலைவர்களை கூட கூட வர செய்து கர்த்தர் மோசேக்கு சொன்ன எல்லா வார்த்தைகளையும் ஆரோன் ஜனங்களோடு சொல்லுகின்றான். ஆண்டவர் சொன்னார்ல, ஜனங்களோடு உனக்கு பேச முடியவில்லை என்றால் ஆரோன் பேசுவான் என்று சொல்லியிருந்தார். ஆகவே ஆரோன் பேசுகின்றான். ஜனங்களும் முப்பத்தொன்றாவது வசனம், ஜனங்கள் விசுவாசித்தார்கள், கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும், அவர்கள் அந்த சந்தித்தார்ங்கிற வார்த்தை இறங்கினார் என்று படிக்கிறோமல்லோ, அதற்கு இணையான ஒரு வார்த்தை தான் சந்தித்தார் என்றும், அவள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவள் கேட்டபோது தலைகுனிந்து தொழுது கொண்டார்கள். இவ்வண்ணமாக நான்காம் அதிகாரத்திலே ஆண்டவர் மோசேயுடைய அழை மோசே அழைத்தது மட்டுமல்லாமல் அழைத்து அவன் எகிப்திற்கு வந்து சேர்ந்த நிகழ்வோடு இந்த நான்காவது அதிகாரம் முடிவுக்கு வருகிறது. இப்போது இந்த இப்போது இதை நாம் முடித்து கொள்ளலாம். இந்த நான்கு அதிகாரங்களிலிருந்தும் உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருக்குமானால் அதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மூன்றாம் அதிகாரத்துல அந்த இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்ற வசனம் இங்கிலீஷ்ல I am the one who is என்றதுக்கு தன்னைத்தானே உருவாக்கும் தன்மையுடையவர், அதாவது அந்த செல்ஃப் எக்ஸிஸ்டன்ட், அதை எடுக்கலாம் தானே அந்த வசனம்.
அப்படி ஒரு பொருள் உண்டு, அப்படி ஒரு பொருள் உண்டு.
இந்த மொனோதிஸ்ட் தியோலஜில அன்னைக்கு சொன்னாங்க, அதான் அவங்கள்ட்ட கேட்ப மாட்டேன்.
ஆ இல்லை, கரெக்ட் தான், சரிதான். ஏன்னா ஆங்கிலத்திலே அதுக்கு பல விளக்கங்கள் இருக்கிறது. நீங்கள் சொன்னனால் நான் சொல்கிறேன், தமிழில் அதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்கிறது, சுயம்புவானார், சு சுயமாக இருக்கிறவர், அல்லது மாடர்ன் வேர்ல்டில் தானானவர், தானாகவே இருக்கிறவர், செல்ஃப் எக்ஸிஸ்டிங் ஒன்று. அது சரியான பொருள் தான்.
இதைத்தானே இயேசுவும் சொன்ன அவங்களுக்கு கோபம் வந்தது இல்லையா?
ஆமாம், இயேசு இதை ஏழு இடங்களுக்கு மேலே சொல்லியிருக்காருன்னு நினைக்கின்றேன். அந்த அந்த இடத்துல மட்டும் இல்லை பிரதர், யோவான் சுவிசேஷத்தில் ஏழு இடங்களே அதை அவர் சொல்வார். ஐ ஆம் என்கிற வார்த்தை பாருங்க, ஒரு இடத்துல சொல்லுவார். நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்க. அந்த யோவான் சுவிசேஷத்துக்கு வாருங்க.
ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேனே, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்றார்.
பாருங்க, நானே அவர். யாரு? பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள அதான் நான்.
இருக்கிறார்
ஆமாம், இதில் நம்ம யெகோவா சாட்சிக்கும் பதில் கொடுக்கலாம்.
இல்லையா?
நான் தான் அவர், அவர் தான் நான். ஸோ ஆகவே கிறிஸ்துவிலே இந்த யெகோவா தேவனை நாம் காண்கின்றோம்.
ஒரு தகவலை நீங்க சொல்லி இருந்தீங்க, வழியிலே தேவன் அவனை கொல்ல பார்த்தார் மோசஸ் பிள்ளைகளே.
ம் ம்
அப்ப இவங்க விருத்த சேதனம் கண்டிப்பா பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தா, அப்ப மோசே வந்து நீங்க முன்னாடி படிக்கும்போது நீங்க சொன்னீங்க, இஸ்ரேல் என்ன எகிப்திய கலாச்சாரம் வந்து ஒரு என்ன சொல்லுவாரு, ராஜா வந்து கண்டிப்பா பண்ணிருப்பாரு.
ராஜா
ம்
மோசே ஏற்கனவே பண்ணியிருப்பார்.
மோசே செய்தவர் தான்.
அந்த பை பிள்ளைங்களை தான் நாங்க எடுக்க வேணாம்.
மோசே மோசே எட்டாம் நாளே செய்திருந்தார்.
ஆதாரமா.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பார்வோன் குமாரத்தி அந்த குழந்தையை பார்த்த உடனே இது எபிரேய குழந்தைன்னு சொன்னாங்க. அந்த விருத்த சேதனம் செய்திருந்தனால தான் அதை அப்படி சொன்னாங்க.